சரி, போய் பார்க்கலாம்.
யாரு போய் பார்க்கலாமா?
அட வா வா
வாங்க வாங்க வாங்க
வா ஐயோ
வாடுவா ராஸ்கோலு.
தாண்டி பாரு, அவர் குஞ்சாட்டு மாதிரி.
ஏய்
போச்சா, முட்டை அவிஞ்சு போச்சா. என் பொண்டாட்டிக்க.
ஏடா தாயாரி,
ஓய்
வாங்க வாங்கன்னு ஒரு வணக்கம் வச்சா கீழே கொடுத்தா மேலே கொடுக்குறேன், மேலே கொடுத்தா கீழே கொடுக்குறேன்.
மேல குடுக்குற, மேல கொடுத்தா கீழே குடுக்குற, உக்காந்தா வா.
என்னடா மரியாதை? வாயில் வைக்கிறான்.
துணியை வாயில வச்சங்க.
அமுத்திங்க.
ஓ வாங்க கண்ணு
கண்ணா யார கண்ணு? ஏடா தாயாரி, கண்ணு கண்ணுங்கிறிய.
கண்ணு கண்ணுன்றிய.
ஆட்டுக்கண்ணா, மாட்டுக்கண்ணா, இல்ல கோழிக்கண்ணா, இல்ல கொக்கு கண்ணா, இல்ல நரி கண்ணா, இல்ல நாய் கண்ணா, யாரு தாய்?
ஆட்டுக்கண்ணா மாட்டுக்கண்ணா கோழிக்கண்ணா கொக்கு கண்ணா, இல்ல நரி கண்ணா, நாய் கண்ணா, இல்ல ஓயா புஞ்சா கண்ணா. ஆயா கொண்ட
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ?
நீ புண்டை மட்டும் உக்கார கண்ணு.
எனக்கு அந்த மாதிரியே போதும்.
ஏண்டா கண்ணு கண்ணுங்கிறிய?
ஓய் கண்ணு கண்ணுன்றிய.
யாருக்குடா? யாரா கண்ணு?
ஓ கண்ணுன்னு சொன்னா உனக்கு பிடிக்காது பிடிக்காது.
பிடிக்காது.
அதே சாமி வாங்க மாமா.
மாமா தாய்.
ஏண்டா வாங்குற?
டேய்,
அடியா வாங்குறேன், உதையா வாங்குறேன். அடிக்கிற கேன புண்டு அடிக்கிறான்.
யார கண்ணா? யார கண்பட்டா?
ஒன்ன சொல்லுவனாங்களா?
ஏடா கோமாளி, அந்த ஆள் அந்த வேலை செஞ்சா நீ அப்படியே சொல்லிவிடுவே நீ.
ஓய்
அடிக்கடிக்கு எனக்கு குண்டா குண்டான்னு பேசாத, எனக்கு
ஓ அதான் அடிக்கடிக்க.
ஏன் அவனை வர சொல்லு, அவன் வர சொல்றா. டேய்,
சாமி சகல சகல, என்ன அடிக்கிறான்டா சகல, கேட்க மாட்டியா?
ஓய் ஓய், ஏண்டா உன்னையே அடிச்சு விட்டானா?
என்ன அடிக்கிறானா?
அவங்க ஆயா மொண்டியாட்ட வாக்கன்னு.
யாரா அவன்? யாரா அவன்?
ஓ
பாருதா. எல்லாத்துக்கும் 2 குழாய் தான் இருக்கும், வெங்கடேஷ் போட்டு 4 குழாய்.
4 குழாய் இருக்கும்.
தாயேலி
உரிச்சு உரிச்சு போடுவேன்.
ஏங்க காலையில உரிப்பாங்க.
என்னத்தடா உரிக்கிற? எங்க வீட்டுல உரிச்சு வச்சிருக்கிற.
ஏங்க காலையில உரிப்பாங்க ஆட்டு குடலு, ஆடு தோல் உரிப்பாங்க காலையில. பொத்தாண்டா அந்த கோயிலுக்கு வான பொத்தாண்டா சலார் சலார்னு கேக்குது.
வாடுவா ராஜ்கோலு.
டேய் மாமாங்கறிய யாருக்கு மாமன்?
ஓய் மாமான்றியா? யாருக்கு மாமன்?
உங்க அத்தை கட்டிருக்கிறனா?
எத்தை தான் 6 நாள் எக்கால் தான் கட்டிக்கிறியா?
உங்க அக்கா கட்டிருக்கிறனா? இல்ல உங்க அம்மா பிறந்தனா?
இல்ல எங்க அம்மா தான்.
யாருக்கு யாரா மாமன்? யாரா மாமன்?
ஓ மாமன் சொன்னா அவனுக்கு பிடிக்காது.
பிடிக்காத.
வாங்க வாங்க பெரிய புண்டை.
ஐடியா பண்ணிட்டேம்மா, தலாட்டி ஐடியா பண்ணிவிட்டேன்.
இது ஒண்ணு தான்பா பிரச்சனை இல்ல அடி வாங்கறதுக்கு.
அது எங்க உள்ளும் தெரியுமா?
ஏய்
டேய் பெரிய பேங்கிறிய, உங்க பெரிய ஆள் கட்டிருக்கிறனா?
ஓய் பெரியப்பா பெரியப்பான்றியா? இல்ல எங்க பெரிய ஆள் தான் 6 நாள் ஒரு நாள்
அது அதென்ன பேச்சிருக்கிறேன்னா?
உக்காந்து பேசியிருப்பியா?
இல்ல உங்க அப்பனுக்கு மூத்தாளா?
மூத்தாளா?
யாருக்கு யாரா பெரிய பையன்?
ஓ பெரியப்பன்னு சொன்னா உனக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
வா சித்தப்புண்டா, எனக்கு சட்டி போடாத ஓட்டங்க
யாரு? அவரா அவரா அவர் அவரா அவரா அவரா.
அவுக்கணுமா?
பாவம் பாவம் கோமாளி அடிச்சே கொள்றாங்க பாவம்.
ஒரு திருட்டு புண்டை வந்தா மணி 1 மணிக்கு.
ஏய் கிளவி கூஜாடா.
ஏய்
ஓய்
ஏடா சித்த பாக்குறிய?
ஓய் சித்தப்பா சித்தப்பான்றிய?
உங்க சின்ன வேலை கட்டிக்கிறேனா?
இல்ல எங்க சின்ன இது 6 நாள் ஒரு நாள் ஏ உக்காந்து சோறு தின்றுப்பியா?
அது அது என்ன இடுப்பு இருக்கிறனா? இல்ல உங்களுக்கு அப்படி சின்ன பிரிப்பாடு போறதுனா?
பிற்பாடு பண்றியா?
யாருடா யாரா சித்த பையன்?
யாருக்கு யாரா சித்தப்ப? சித்தப்பன்னு சொன்னா அவனுக்கு பிடிக்காது.
பிடிக்காத, அறவே ஆகாது.
அச்சே வாங்க மச்சான்.
மச்சானா தாயன்.
அட இவங்கால மச்சான்னு
சரி ரைட் ஓகே. மச்சாங்கிறிய, உங்க அக்கா கட்டிருக்கீங்கன்னா?
எக்கால தான் கட்டிக்கிறியா?
இல்ல எங்க அக்கா நீ கட்டிக்கிறியா?
கட்டிக்கிறனா?
யாருக்கு யாரா மச்சான்? யாரு யாரு யாருக்கு யாரா கை?
யாருக்கு யாரா மச்சான்? யாருக்கு? ஓ மச்சான் சொன்னா அவனுக்கு பிடிக்காது.
அறவே ஆகாதுடா.
வா ஓல் தாத்தா
தாயலி ஈடு திங்குறானோ?
வந்தாண்டா மகாராஜன் 1 மணிக்கு. மச்சான் அவன் போனு சுவிட்ச் ஆஃப் பண்ணுன்னா வேற வந்துட்டுனே. என்ன பண்றேன்னு தெரியலடா, இன்னைக்கு பாவி ஆயிரும் நாட்டுங்குது அப்படின்னா வீட்டுல உட்காந்துட்டு அழுந்துட்டு இருந்தான். ஏன் வந்தேன்டா போடான்னு. இன்னைக்கு தான் கூட்டிட்டு வந்துக்கிற அடி வாங்குறதுக்கு தான். ஓய் தாத்தான்றிய
தாத்தாங்கிறிய, உங்க அப்பா அம்மா உங்க அம்மால பத்தனா?
எம்மால தான் பத்தியா?
இல்ல உங்க அப்பனை பத்தனா?
இல்ல எங்க அப்பனை தான் பத்தியா?
இல்ல தடிபாடு நடக்கிறனா?
தடி போட்டு நடக்கிறியா?
நடக்கிறனா? யாருக்கு ஆறா தாத்தை?
ஆருக்கு ஆறா தாத்தா, ஆருக்கு ஆறா.
யாருக்கு ஆறா தாத்தை?
பாடுவா ராஜ்கோல்.
ஓ தாத்தான்னு சொன்னா அவனுக்கு பிடிக்காது.
அறவே ஆகாதுடா.
நீ லைட் கம்பத்துடா. மத்தாளோ மாமா நாளா அடிக்கிறான், சித்தப்பா நாளா அடிக்கிறான், பெரியப்பா நாளா அடிக்கிறான், மச்சான் நாளா அடிக்கிறான், தாத்தா நாளா
ஓய் சரி சரி
ஓய் வாங்களே.
அடிக்கிறான். இந்த அடி தப்பினா என்ன வழி இருக்கு டக்குன்னு சொல்லு.
இருக்கு. நேற்று எப்படி கூப்பிட்ட பாரு, நேற்று அங்க கூப்பிட்ட இல்ல, அது மாதிரி கூப்பிட்டு.
அடா ஏங்க அப்படி கூப்பிட்டுனா அடிச்சா தப்பிச்சுக்கலாம்டா.
ஆமா தப்பிச்சுக்கலாம், அடிக்க மாட்டார்.
அடிக்க மாட்டார்ல மத்தாளம்.
ஆமா ஆமா ஆமா. ஆ
பொண்ணு நம்பிட்டு தான் போற மத்தாளம்.
ஆ சரி போய் பாரு.
நான் போய் பாக்குறேன்.
ஆச்சு தீர்ந்து போச்சாடா சண்டாளா, ஆச்சு தீர்ந்து போச்சு.
சேர்ந்து போச்சு.
என்ன சொல்ற?
அம்மா ஏன்னா கையப்படி கொடுக்கிறோம்ல.
கேடுது.
ஓ
ஓய் அதுக்கு அடிச்ச சித்தப்பா என்ன அதுக்கு அடிச்ச பெரியப்பானால அடிச்ச வாடா ஓயா நானும் எல்லாம் கீழே கொடுத்துடும்.
ஆமா ஆமா
இதுக்கு தான் சாராயம் கம்மியாக குடிடா தாய் எல்லாம் விழுந்து அடி வாங்குறேன். காலைல 500 சேர்த்துக்கிறோன்னு சொல்லி என்கிட்ட மேட்ரு போறதுக்கு இப்பயே ரெடி பண்றான்.
அப்படியா?
பின்ன பின்ன
தாயாளி
காலையில டெம்பா டெம்பா டியூக்காரன் வந்துருவான்டா.
எத்தனை நாள் இப்படி என்கிட்ட அடி வாங்கி வாங்கி என்கிட்ட ஏமாத்தி வாங்கிட்டு போயிருப்பான்.
ஆடா தாயாளி.
10,000 ரூபா கட்டணும். வீட்டுல 7,500 தாங்குது.
ஓ அதுக்கு மேட்ரு போட்டு இருக்கிற.
ஒரு 3,000 ரூபா கொடுத்தோன்னா எப்படி வேணாலும் உருண்டு பிறண்டுவேன். கோமாளி கையே உடஞ்சாலும் சரி 3,000 ரூபா சம்பளம் கொடுத்துறேன் நாளைக்கு.
தாயாளி இன்னைக்கு கொண்டே போடுற மாதிரி இன்னைக்கு.
ஏப்பா அது மட்டும் இல்லப்பா, இவன் பேசுறது இல்ல, இவன் தந்தாலும் ஒன்று வச்சுக்கிறான்.
யாராது?
ஏற்காட்டுல அஜித் அவன் போனு பண்ணி
ஏடா டேய்,
ஏய் எடப்பாடி அஜித்ரா.
இல்ல ஏற்காட்டு அஜித்
ஏன்டா ஏற்காடு அஜித்துக்கு நீ போயிட்ட. நிஜமாலுமே என் காடுகள் பங்குக்கு வருவ.
ஓ பங்குக்கு?
ஏய் பங்குக்கு வருவ.
பங்குக்கு ஆ
பங்கு கூ இல்ல, பங்குக்கு வருவ.
ஓ பங்குக்கு. ஆ
சித்தப்பா பெரியப்பம்ப என் வீட்டுல 10 நாள் படுத்துருத்தும்ப.
ஆ ஆ அதுவா வாசம் தான் ரொம்ப.
10 நாள் படுத்துருத்தும்ப.
ஆமா.
மாமா மச்சாம்ப என் வீட்டுக்கு பொண்ணுக்கு வருவ.
ஆ ஓ பொண்ணுக்கும்.
ஏய் ஒரு அட்டில் பல்லு சில்லற காய்ச்சாரு ஓடி போயிரும்.
இப்பெல்லாம் சில்லற காசுலாம் ஓட்டுறதெல்லாம் இப்பெல்லாம் நோட்டாவே வருதுங்க.
அது வரும். அதனால இந்த மாதிரி எந்த இடத்துல வேணாலும் கூப்பிடு.
ஆ அட எங்க பார்த்தாலும், ஏங்க ஓம்பலூர்ல பார்த்தாலுமா, சங்ககிரியில பார்த்தாலுமா, ஏங்க
எந்த இடத்துல வேணாலும். ஓம்பலூர்ல பார்த்தீங்கன்னாலும் கூப்பிடு, சங்கில பார்த்தாலும் கூப்பிடு, எங்க ஊர் கல்யாணம் ஒரு விசேஷம் இருந்தாலும் அதே மாதிரி கூப்பிடு.
ஏங்க திருப்பணும் உன் பிள்ளைக்கு காது குத்துறியா?
ஆமா,
ஆ அங்கேயுமா அப்படி கூப்பிடணும்?
அந்த இடத்துல அதே மாதிரி கூப்பிடுறா தாயாளி.
ஏங்க அப்படி கூப்பிடுறம இந்த ஊர் ஜனங்க பார்த்தா என்ன சொல்லுவாங்க?
ஓய் ஏய் அது ஊர் ஜனங்க பேசுறது அப்புறம்.
ஓய் ஆ
ஆனா இந்த மாதிரி கூப்பிட்டுன்னு வச்சுக்க, ஆளுக்கு ஒரு டீ தண்ணியோட ஓடி போயிடலாம்.
ஆ ஓ டீயோ காப்பியோட போயிருது.
ஆமா
ஆ ஆ நீ இப்படி போனா நான் இப்படியே போகணும்.
ஆமா, முறையே ஆகாது.
சரிங்க காலையில். ஆ ஆ காலையில் சம்பளம் கொடுத்தா நான் இப்படியே தான் போய் ஆகணும். நீ இப்படியே தான் போய் ஆகணும்.
ஆமா, அது வேணும் தான்.
ஓ இப்படி.
ஆமா.
ஏன்னா ஓட்ட சொன்னி கூப்பிட்டானே.
ஓய்
ஆ எப்படி ஓட்டுறீங்க?
ஏய்யா, ஒரு ஆள் வட்டி சொன்னீங்க, உட்கார்ந்து விட்டுட்டுமா, போயிட்டு விட்டுட்டுமா, படுத்துட்டு விட்டுட்டுமா, இவன் நின்றுட்டு விட்டுட்டுமா, எப்படியா விட்டுட்டும்?
ஓய் ஆ ஆ ஆ ஆ ஆ உங்க சாவுகாலம் போல ஓட்டுங்க.
டேய் அப்படி சொல்லு அண்ணா, நான் நின்றுட்டு வெட்டுறேன், எனக்கு எட்டாது.
உங்க சௌகரியம் போல உங்க ஓட்டுங்கள். ஆ ஆ ஆ ஓ நின்னுட்டா எட்டாது.
ஆமா, உட்கார்ந்து வெட்டுன குதிங்கால் வலிக்கும்.
ஆ ஆ ஓ கூதியால் வலிக்கும்.
ஆமா,
கொண்டை மூடிட்டு அந்த பக்கம் நின்று பேசுங்க.
யாரவன்? ஏய்
ஏய்
நிறுத்துறா நிறுத்துறா. ஆற பாத்திரா ஓட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி 6 மாசம் தானே ஆகுது. இன்னும் என் பொண்டாட்டி கூட பண்ணவே இல்லடா.
எப்படி பண்ண ஐசிக்காரன் கூப்பிட்டு போயிட்டானா?
ஏய் உட்கார்ந்து ஊட்டுங்க ஐயான்னு.
அட அப்படி சொல்றியா?
ஓய்
ஆமா,
கால் தடவை ஒன்றும் கொஞ்சம் தெளிவா கேட்க மாட்டேங்குது. சரி உக்காரு, இப்படி பார்த்து இப்படி உக்காரு.
உட்கார்ந்துப்பா. சேர்றாப்பா.
இவன் மொண்டிக்கால போட்டுட்டு இன்னைக்கு எப்படா கூத்தாடுவான்?
ஏண்டா
ஏன்டா முன்ன முன்ன ஊர் ஜனங்கள்லாம் 5 10 போட்டு கூத்து விட்டுக்கிறாங்க நம்மளை பாக்கறதுக்கு.
ஓய் ஆ ஆ ஆ ஆமா ஆ ஓய்
ஏன்டா கூத்தாடுறவங்கள பாப்பாங்களா இல்லை உன் சூத்த பாப்பாங்களா? நாதி போன சூத்தா.
எப்பட்றா உட்கார்ந்து தாயை சொல்றா.
ஏ இப்படி பார்த்து இப்படி உக்காருங்கடா, செத்து போறாதீங்கடா, இன்னைக்கு நான் செத்து போயிருவேன். ஏடா பூச்சாண்ணா பத்தா காலையில பாரு, கடாய் வெட்டினீல அந்த தலைக்காலு ஈரல கொண்டு வந்து போடுங்க. பத்தா மாமனார் வீட்டுக்கு கறி குழம்பு வந்துக்கிறான்.
எப்படா உட்காந்தும்
ஏய்
ஏன் கோதுறா?
எந்திரிச்சு முட்டிக்கால் போட்டு உக்காடுறா.
அட மண்டி போடணுமா?
ஓ சுண்ணி வாட ஊமாட்டாடே.
ஏ வேண்டாம் தரமாட்டேன், கடிச்சு போடுவேன். ரெடியா
ஏ உக்காடுறா,
உட்காந்துட்டா?
உக்காந்துக்கிட்டியா? ஏய் இப்படி பார்த்து இப்படி உக்காடுறா.
ஆ
செனத்தா விளையாட்டு நடக்கிறான் பாடுறா. உக்காந்து போட்டுக்கிட்டியா?
போட்டுட்டாப்பா.
கையெடுத்து வாயில வை, கையெடுத்து வாயில வை.
ஓய்
ஏய் உன் கையெடுத்து உன் வாயில வைடா.
ஓ எங்கேயும் வாயில் வைக்கணுமா? சொல்லவே இல்லை தாயலி.
கையெடுத்து வாயில வை.
வச்சிருந்தாப்பா.
வச்சுக்கிட்டியா?
ஆ ஏன்?
கண்ணு நல்லா இறக்கமா மூடிக்கும். இது கெட்டமான தழுவு, கட்டப்பால் தழுவு.
ஓ கட்டப்பால் தழுவு. சரி சரி.
10 வருஷமா இறக்கல, நல்லா நொற தும்பிக்கிட்டு வரும்.
ஆ சரி.
கண்ணு மேல பட்டுச்சுன்னா கண்ணு நொல்லையாயிரும்.
ஆ சரி சரி.
ஓ நல்லதுக்கு தான் சொல்றேன் சாமி.
ஆ ஆ
கண்ணு நல்லா இறக்கமா முடிக்கும்.
சரி சரிண்ணா.
மூடிட்டியா?
ஆ மூடிண்ணா.
வாய் நல்லா அண்ணாரு, வாய் அண்ணாரு.
ஆ
ஏய் வாயத்தான் அண்ணாரு சொன்னேன், கழுத்துல.
ஓ வாய ஆன்னு சொல்ற. ஆ ஆ ஆ செத்து போட்டுட்டா தாயலி.
இன்னும் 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 ஹலோ, வாயை நல்லா திறந்துக்கோ.
ஆ ஆ
திறந்துக்கிட்டியா? இங்க பாரு. ஏய் ஊத்துறது பெருசுல, நல்லா வாயை திறந்துக்கணும்.
ஆ சரி சரி.
நல்லா ஊத்துவேன், நல்லா கிடுகிடுன்னு குடிச்சுக்கணும்.
ஆ ஆ சரி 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 சரி.
ஊத்துட்டா
ஊத்துறா ஊத்துறா தாயாளி.
கொஞ்சம் வலிக்குது.
அன்னைக்கு இப்படித்தான் என்னத்தையும் பிடிச்சி தூக்கி போட்டான் பாவம்.
விட்டுடா என் பொண்டாட்டிக்கு.
ஏன்னா தாயாரி ஒரு தெரு தண்ணி ஒரு மானிட்டு மண்டை ஊத்துவான பார்த்தா தாயார் ஜிப்ப காட்டிட்டா தாயில வைக்கும் தாயாரி.
ஊத்துவானு பார்த்தா கடவாய் கல்லு கொடுத்து நடுவாய்க்கு அதெல்லாம் கொடுத்தோன்னு கேக்குறேன்.
ஆமா.
எங்க கறிப்பு கொடுத்தங்க.
தாயாரி.
அண்ணா
ஓய்.
போனால் போக.